السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யா அய்யுஹன்னாஸ் ஈயாக்கும் ஷிர்க சராயிர், ரகசியமாக செய்யக்கூடிய சிறுக்குகளை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலா ரகசியமாக சிறுக்கு செய்யறதுன்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தொழுகின்ற பொழுது பிறர் பார்க்கிறார் என்பதற்காக தொழுகை அழகுபடுத்துகிறாரே, நல்ல நீட்டி ஓதுறது, நல்ல நீட்டி சஜ்ஜா செய்யறது, ரொம்ப நீளமாக ருக்கு செய்யறது, அல்லாவுக்காக இல்லை, பிறர் நம்மளை பார்க்குறாங்க.
ஆஜார் நல்லா தொழுகிறாரு, ரொம்ப நேரம் தொழுகிறாரு அப்படின்னு சொல்லி பிறர் பார்ப்பதற்காக தன் தொழுகையை வந்து அழகுபடுத்துகிறார்களே, இவர்கள் தான் ரகசியமா சிறுக்கு செய்யக்கூடியவர்கள். இதை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக எந்த வணக்கமாக இருந்தாலும், தான தர்மமாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும், எந்த வணக்கமாக இருந்தாலும் ரப்புக்காக செய்ய வேண்டுமே தவிர பிறர் பார்க்கிறார் என்று கொடுப்பது, பிறர் பார்க்கிறார் நம்மை நோன்பாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நோன்பு வைப்பது, பிறர் பார்க்கிறார் என்பதற்காக தொழுவது, இதுவெல்லாம் இறைவனுக்கு பிடிக்காத செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, தொழுகையில் இறைவன் அல்லாத கவனங்கள் வரக்கூடாது. இறைவன் அதை விரும்புவதில்லை. நாம் தொழுகைக்கு நின்றுட்டோம் அப்படின்னா நமக்கு பெரியோர்கள் சொல்லி தருவார்கள். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சொல்வார்கள், நீங்க தொழுகும் போது அல்லாஹ்வை அல்லாஹ் உங்களை பார்ப்பதா நினைச்சு தொழும். அல்லாஹ் அல்லாஹ்வை அல்லாஹ்வை நாம் பார்ப்பதாக தொழுக வேண்டும். நாம் பார்க்கிறோம் என்கிற சிந்தனை வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை பார்க்கிறாங்கிற சிந்தனை வரணும். ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் மோமினின், தொழுகை என்பது மோமின்களுக்கு மிஅராஜ் அப்படின்னா, மிஅராஜ்னா ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் போய் நேரடியாக பார்த்தாங்கல்ல, அந்த பாக்கியம் மோமின்களுக்கு தொழுகையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்போ நம்ம தொழும்போது எப்படி தொழுகணும் அப்படின்னா, நமக்கு முன்னால் அல்லாஹ் நிற்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தக்பீர் தஹ்ரீமாவை கட்ட வேண்டும். தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பேர் என்ன அப்படின்னா, அந்த தக்பீருக்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலோ அதுவெல்லாம் தக்பீருக்கு பின்னால் ஹராம் ஆயிரும். அதனால அதுக்கு பேர் தக்பீர் தஹ்ரீமா அப்படின்னு சொல்லுவாங்க. தொழுகைக்கு முன்னால் சிரிக்கலாம், குடிக்கலாம், உண்ணலாம். இறைவன் எல்லாவற்றையும் மனிதன் எதுவெல்லாம் ஹலாலாக்குறானோ அதெல்லாம் செய்யலாம். தக்பீர் கெட்ட பிறகு சிரித்தோம் என்று சொன்னால் தொழுகை பாத்திரார். தக்பீர் கெட்ட பிறகு குடித்தோம் என்று சொன்னால் தொழுகை பாத்திரார். தக்பீருக்கு பின்னால் உண்டோம் என்று சொன்னால் தொழுகை பாத்திரார். அப்போ தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலாக்கப்பட்டதோ அதுவெல்லாம் தொழுகைக்குள் ஹராமாக்கப்படுகிறது. அதுபோல தொழுகைக்கு முன்னால் யாரை பற்றியும் சிந்திக்கலாம், எதையும் நினைக்கலாம், எதையும் எதை பார்த்து நினைத்தும் சிரிக்கலாம். ஆனால் தொழுகைக்குள் வந்துவிட்டோம் என்று சொன்னால் இறை சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை இறைவன் விரும்புகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி எழுதுகிறார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு மிகப்பெரிய தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தில் ஒரு நாள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிற பொழுது தொழுகை நேரம் வந்துவிட்டது. பொதுவாக தோட்டம் அப்படிங்கிறது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும். தோட்டத்துக்கு போயிட்டேன்னா தொழுகை நேரத்துக்கு பள்ளிக்கு வர முடியாது. அப்போ எங்கே இருக்கிறார்களோ அங்கே தொழுது கொள்வார்கள். அப்படி அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா தக்பீர் கட்டி தொழுதுட்டு இருக்கிறாங்க.
தோட்டத்தில் அழகான ஒரு பறவை அந்த தோட்டத்தை விட்டு வெளியே செல்ல ஆசைப்படுகிறது. ஆனால் அந்த தோட்டத்தை புறப்பட்ட அந்த பறவை போய்விட்டு போய்விட்டு மீண்டும் மீண்டும் ரவுண்ட் அடித்துக் கொண்டே இருக்கிறது, சுற்றி கொண்டே இருக்க காரணம் வெளியே செல்வதற்கு வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இதை அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையில் நின்று பார்த்துக் கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பட்சி, ஒரு பறவை அழகாக அந்த இறக்கையை விரித்து அசைந்து கொண்டிருக்கிறது, வெளியே போக முடியாமல் அது திணறிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை தொழுகையிலிருந்து கவனித்து விட்டார்கள். தொழுகையில் எத்தனை ரக்காயத்து தொழுதோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரவில்லை. உடனே யோசித்து பார்த்தார்கள், இந்த தோட்டத்தினால் தானே தொழுகை நமக்கு பாராமுகமாகிவிட்டது, எத்தனை ரக்காயத்து தொழுது என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு நேரா தொழுது முடிஞ்சு ரசூல்லாட்ட போனாங்க. ரசூலுல்லாஹ், தொழுது கொண்டிருந்தேன், இப்படி ஒரு பறவை வெளியே செல்வதற்கு முயற்சித்தது, அந்த பறவை வெளியே செல்ல தெரியாமல் அது திரும்ப திரும்ப சுத்தி வந்த பொழுது நான் அதை பார்த்து ரசித்து விட்டேன். தொழுகையில் எத்தனை ரக்காயத்து தொழுது எனக்கு தெரியவில்லை. எனவே தொழுகை என்னை கவனிச்சதை ஏற்படுத்தியதன் காரணமாக இந்த தோட்டம் எனக்கு தேவையில்லை, நான் தர்மம் செய்து விடுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த தோட்டம் எனக்கு வேண்டாம், இது பொதுமக்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒப்படைக்கிறார்கள் என்று சொன்னால் அருமையான மக்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகையில் எத்தனை ரக்காயத்து தொழுதோம் என்று சொல்லி கவனம் சிதறின் காரணமாக அவர்கள் தோட்டத்தையே கொடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த சஹாபாக்கள் எங்க? இன்னைக்கு சில அஜர்த்துமா தொழு வைப்பாங்க, தொழு வைக்கும் போது தொழுகிற ஒரு ரக்காத்து குறைஞ்சிடும். பின்னாலும் ஹாஜா சொல்லுவா சுபஹானல்லாஹ் அப்படிம்பார். உடனே எல்லா மக்களும் கேட்பா, இத்தனை பேர் நின்றமே நமக்கெல்லாம் ஞாபகம் வரலையே, அவருக்கு மட்டும் ஞாபகம் வந்துச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் கேட்டாங்க, எப்படிங்க கரெக்டா அவர் நாலு ரக்காயத்து மூணு ரக்காயத்து உட்கார்ந்தாலும் கண்டுபிடிச்சிங்க, இத்தனை மக்களும் யாருமே கண்டுபிடிக்காத நீங்க சுபஹானல்லாஹ் சொல்லிட்டீங்களே அப்படின்னு. அவர் சொன்ன, அது ஏன்பா கேட்கிற, டெய்லியும் எனக்கு நாலு கடை இருக்குது, ஒவ்வொரு ரக்காயத்துக்கு ஒவ்வொரு ரக்காயத்து கடையில யார் யார் வந்தா கணக்கு கொடுத்தோம், யார் யார் காசு கணக்கு பார்த்துருவேன், மூணு கடை கணக்கு வந்துருச்சு, இன்னும் ஒரு கடை கணக்கு வரல. நான் விளங்கிக்கிட்டேன், இமாம் சாப்பு நாலுக்கு பதிலாக மூணு தான் தூங்க வச்சிருக்காருன்னு விளங்கிக்கிட்டேன், அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் பெருமையா சொன்னார். அந்த மாதிரி இன்னைக்கு தொழுகையோட தொழுகை நாம் எப்படி ஆகிவிட்டதுன்னு சொன்னால், தொழுகைக்குள்ளேயே நாம் யாரை சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிறரை சிந்திக்கிறோம். தொழுகை முடிச்ச உடனே யாரை பிடிக்கலாம், யார்கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போய் பார்த்தீங்கன்னா தராவியில ரெண்டு ரக்காய் தொழுவாங்க, தொழுது முடிச்ச உடனே தஸ்பீ ஓதுறதுக்குள்ள ஆ ஆ ஆ அப்படி பேசுறது, திருப்பி ரெண்டு ரக்காய் தொழுவது, திருப்பி தொழுது முடிச்ச உடனே ரெண்டாவது மூணாவது அந்த சலாத்து புறத்து பேசுறதுன்னா தொழுகை என்ன கவனத்துல போய் யோசிச்சு பாருங்க. தொழுகை நிற்கும் பொழுதெல்லாம் எப்படா இமாம் சார் தொழ முடிப்பாரு, இந்த செய்தி அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சில பேர் தொழுகை சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறோம். தொழுகை என்பது இறைவனுக்குரியது. அந்த தொழுகை ரொம்ப கவனமாக தொழுக வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இது போன்ற இன்னொரு நிகழ்ச்சி, ஒரு அன்சாரி தோழர் தோட்டத்தில் தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டிருக்கிற பொழுது அவருடைய பேரித்த பழ தோட்டத்தில் பேரித்த பழங்கள் காய்த்து கொலை கொலையாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சாமி, பரவாயில்ல இந்த வருஷம் நல்ல மகசூல் ஆயிருக்குதே அப்படின்னு சந்தோஷத்துல எத்தனை ரக்காய்க்கு தொழு வச்சு தொழுதுன்னு தெரியல. உடனே யோசிச்சு பார்த்தாங்க, தொழுகையை கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போய் இந்த மாதிரி தொழுகை நிற்கும் பொழுது இந்த என்னுடைய தோட்டங்கள் பழம் கொ- கொத்து கொத்தா கிடப்பதை பார்த்துவிட்டு நான் சந்தோஷத்தில் எத்தனை ரக்காய் தொழுதுன்னு தெரியல, எனவே இந்த தொழுகை கெடுத்த இந்த தோட்டம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தர்மம் செய்தார்கள் என்று வரலாற்றில் வருது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, தொழுகையில் எந்த அளவுக்கு அவர்கள் பேணிக்கையாகவும் பக்குவமாக இருந்ததற்கு காரணம் யோசிச்சு பார்க்கிறோம். நாம தக்பீர் கட்டினா எங்கடா வாட்சி வச்சோங்கன்னு யோசிச்சு பார்த்தா ஞாபகத்துக்கு வர தக்பீர் கூட ஞாபகம், ஆஹா கடைசியா பாத்ரூம் போனோமே அங்கெல்லாம் வச்சுட்டோம் அப்படிங்கிற சிந்தனை எங்க தான் வருது? தொழுகையில தான் வருது. அப்படின்னா நம் தொழுகைக்கும் அவர்கள் தொழுகைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டு பாதுகாத்தது. ஆனால் நம் தொழுகை மானக்கேடான விஷயங்களை செய்ய வைக்கிறது என்று சொன்னால், அவர்கள் தொழுது தொழுகை நாம் செய்வது வெறும் உடல் எக்ஸசைஸாக இருந்துவிடக் கூடாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வே சொல்வான், முனாஃபிக்குகள் தொழுகை எப்படின்னா தக்பீர் கட்டினா காமு குசாலா சோம்பேறித்தனமா நிற்பான். அப்படி நின்று பார்த்தா வாயை புழக்கிறதும் கையை இப்படி வைக்கிறதும் காலை அப்படி வைக்கிறதும் தாடியை கோதுறதும் முடியை சீவுறதும் அந்த ஒரு சோம்பேறித்தனமாக தொழுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் வந்து இதெல்லாம் எச்சரிக்கிறான். எனவே தொழுகையில் கவனம் தேவை. தொழுகையில் நாம் பிறரை பற்றி சிந்திப்பதை விட இறைவனை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல இஹ்லாஸான முறையில் எல்லா காரியங்களும் செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.